வேடசந்தூரில் வாடகை உயர்வு வேண்டி ஜே.சி.பி உரிமையாளர்கள் சங்கத்தினர் 3 நாள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் ஜே.சி.பி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக வாடகை உயர்வு வேண்டி இன்று முதல் 3ஆம் தேதி வரை 3 நாட்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து ஜே.சி.பி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கூறியபோது, கடந்த 2021ஆம் ஆண்டு ஜே.சி.பி எந்திரங்களுக்கு என்ன வாடகை வழங்கப்பட்டதோ அதே வாடகைதான் தற்போது வரை வழங்கப்படுகிறது. பொதுமக்களும் நாள் முழுவதற்கும் எடுக்கும் ஒப்பந்ததாரர்களும் வாடகையை உயர்த்தி தர மறுக்கின்றனர். டீசல், வாகன உதிரி பாகங்கள், புதிய வாகனங்கள் விலை உயர்வு, இன்சூரன்ஸ் மற்றும் சாலை வரி உயர்வு போன்ற காரணங்களால் ஜே.சி.பி வாகனங்களுக்கு வாடகையை முதல் ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தபட்சமாக 3500 ரூபாயும், அதற்கு அடுத்து வரும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 1400 ரூபாயும், ஒரு நாளைக்கு டிரைவர் படி 500 ரூபாயாகவும் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கூறி 50க்கும் மேற்பட்ட ஜே.சி.பி வாகனங்களை வேடசந்தூரில் நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் ஆர் திருப்பதி, வேடசந்தூர்லேருந்து பேசுகிறேன். ஜேசிபி வந்து 3 நாள் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். ஆயில், டீசல், கிரீஸோட விலையெல்லாம் ஏறி போச்சு. நாங்கள் வந்து இன்னும் வந்து தரமட்டமான ரேட்லேருந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். அது கட்டுப்படி ஆகாதனால வந்து ரேட்டு உயர்த்தி கேட்டு 1400 ரூவா மணிக்கு வேணும்னு சொல்லி போராடுறோம். மினிமம் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு கம்மியாக இருந்தால் 3500 ரூபாயும், 3 மணி நேரத்துக்கு மேலே இருந்தால் மணிக்கு வந்து 1400 ரூபாயும் கேட்டு நாங்கள் போராடுறோம். டிரைவர் படி வந்து ஒரு நாளைக்கு வந்து 1500 ரூபா கேட்குறோம்.